ஒரு அமைதியான கிராமத்தின் இதயம் போன்ற இடத்தில் பல யுகங்களாக கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது ஒரு ஆலமரம். அதன் பெயர் காருண்யா. காருண்யா வெறும் சாதாரண மரம் இல்லை குழந்தைகளே. அது பல நூறு ஆண்டுகளாக எத்தனையோ கதைகளை தன்னுள்ளே பொதிந்து வைத்திருக்கும் ஒரு உயிருள்ள பொக்கிஷம் போன்றது. இன்று நாம் அந்த விந்தையான காருண்யா ஆலமரத்தின் சிலிர்ப்பூட்டும் கதைகளை கேட்கப் போகிறோம். குட்டி நண்பர்களே, நீங்கள் தயாரா? காருண்யா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அவளுடைய வலிமையான கிளைகள் பூமியை தழுவுவது போல எங்கும் பரந்து விரிந்திருக்கின்றன. அவளுடைய ஆழமான வேர்கள் மண்ணை மட்டும் பற்றிக் கொள்ளவில்லை, எண்ணற்ற காலத்து நினைவுகளையும் உறுதியாக பிடித்துள்ளன. ஒரு காலத்தில் சின்னஞ்சிறு விதையாகத் தோன்றிய காருண்யா காலச்சக்கரத்தில் உருண்டு திரண்டு இன்று ஒரு பெரிய ஆலமரமாக உயர்ந்து நிற்கிறாள். ஒரு இனிய காலை வேளையில் காருண்யாவின் பசுமையான கிளைகளில் விதவிதமான பறவைகளின் கலகலப்பான ஒலிகள் எதிரொலித்தன. அவளுடைய வயதான திடமான கிளைகளில் அழகான மயில்கள் ஆனந்தமாக நடனமாடின. சின்னஞ்சிறு குருவிகளுக்கு காருண்யாவின் கிளைகள் ஒரு சொர்க்கபுரியாக விளங்கின. காருண்யா ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு அன்பான வீடு, ஆபத்து நேரங்களில் ஒரு பாதுகாப்பான புகலிடமாக திகழ்ந்தாள். காருண்யா அடிக்கடி சொல்வாள், இந்த வண்ணமயமான பறவைகள் எல்லாம் என் சிறிய, சந்தோஷமான குடும்பம். காருண்யாவின் பருத்த அடிமரத்தின் கீழே சுறுசுறுப்பாக ஓடித் திரிந்தது ஒரு குட்டி அணில். அதன் பாதையில் உதிர்ந்த பழங்களையும் கொட்டைகளையும் தன் சின்னஞ்சிறு கைகளால் எடுத்து பசியோடு குறித்தது. காருண்யாவின் நிழலில் எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்ந்தன. மேலே ஆர்வமாக பார்க்கும் வண்டுகள் முதல் கலகலவென சிரிக்கும் வண்ணத்து பூச்சிகள் வரை. அவை அனைத்தும் காருண்யாவோடு சந்தோஷமாக வாழ்ந்தன. அவளுடைய அமைதியான உணர்வுகளை பகிர்ந்து கொண்டன. இரவு வந்ததும் காருண்யா அமைதியான இருளில் அழகாகத் தோற்றமளித்தாள். ஆனால் அவளுடைய அடர்ந்த கிளைகளுக்கு இடையே மின்னும் இரண்டு கண்கள் தெரியும். அதுதான் கூகை ஆந்தை, இரவின் விழிப்பான காவல்காரன். ஒவ்வொரு இரவும் காருண்யாவிற்கு ஒரு புதிய, அமைதியான கதை. நிலவின் மெல்லிய ஒளியில் நீண்டு கொண்டிருந்த அவளுடைய நிழல் குளிரான இரவுகளின் ரகசியங்களை மெதுவாகச் சொல்வது போல இருந்தது. காருண்யா இரவில் தூங்கவில்லை. அவள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். மற்ற உயிரினங்களை பத்திரமாக பாதுகாத்தாள். காருண்யாவின் பலமான வேர்கள் மண்ணுக்குள் மட்டும் செல்லவில்லை, அது ஒரு வினோதமான சிறிய உலகமாகவே இருந்தது. ஒருமுறை ஒரு நீளமான பாம்பு அவளுடைய வேர்களின் இடுக்கில் அமைதியாக ஓய்வெடுத்தது. அது தீங்கு விளைவிக்கும் எண்ணத்துடன் வரவில்லை, தன் வயிற்றுப் பசியை ஆற்றிக்கொள்ள வந்தது.
காருண்யா எந்த உயிரையும் வெறுத்ததில்லை. ஏனென்றால் அவளுக்குத் தெரியும், இந்த பூமியில் வாழும் எல்லா உயிர்களும் ஒருவிதத்தில் சகோதரர்களே. காருண்யா யாரையும் வெறுக்கவில்லை, ஆனால் எல்லாவற்றையும் பொறுமையுடன் புரிந்து கொண்டாள். ஒருநாள் ஒரு குட்டிப் பெண் காருண்யாவை மிகவும் நெருக்கமாக பார்த்தாள். அவன் அதன் மீது ஏற முயற்சிக்கவில்லை. ஆனால் அவளுடைய அடர்ந்த நிழலின் கீழே அமைதியாக அமர்ந்து தன் நோட்டுப் புத்தகத்தில் ஒரு அழகான படம் வரைந்தாள். அப்போது காருண்யா தன் இலைகளை மெதுவாக அசைத்து, இந்தச் சிறுமி என் கதையை தன் ஓவியத்தில் வரைகிறாள் போலிருக்கிறதே என்று சந்தோஷப்பட்டாள். அது அந்த பழமையான மரத்திற்கு ஒரு முக்கியமான தருணம். அவளுடைய கதைகள் ஒரு குழந்தையின் கற்பனையில் என்றென்றும் வாழப்போகின்றன என்பதை உணர்ந்தாள். ஒருநாள் கிராமத்தில் பலத்த மழை பெய்தது. பெரிய மழைத்துளிகள் காருண்யாவின் அடர்ந்த இலைகளில் தாளம் போட்டன. பூமி குளிர்ந்த நீரில் நனைய காருண்யா தன் ஆழமான வேர்களால் அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொண்டாள். மழையில் நனைந்த பறவைகள் தஞ்சம் தேடின. குட்டி அணில் தன் பொந்துக்குள் ஒளிந்து கொண்டது. ஆனால் காருண்யா தன் பரந்த கிளைகளால் அவர்கள் அனைவரையும் அன்போடு பாதுகாத்தாள். காருண்யா ஒரு பெரிய குடை போன்றவள், இயற்கையின் விலைமதிப்பில்லாத பரிசு. வருடங்கள் பல கடந்தன. காருண்யா இன்னும் பெரியவளாகவும் வலிமையானவளாகவும் வளர்ந்தாள். சில பழைய கிளைகள் காய்ந்து விழுந்தன. ஆனால் அவளுடைய உயிர் மூச்சு இன்னும் புதிய தளிர்களிலும் இலைகளிலும் பசுமையாக ஒலித்துக் கொண்டிருந்தது. காருண்யா ஒரு நூற்றாண்டு கடந்த மரம், ஆனால் தன் மனதிற்குள் எப்போதும் ஒரு இளமையான செடியாகவே இருந்தாள். அவளுடைய புதிய கிளைகள் புதிதாக பிறந்த சின்னஞ்சிறு பறவைகளுக்கான மென்மையான ஊஞ்சல்களாக விளங்கின. ஒருநாள் காருண்யா கவலையோடு தூரத்தில் பார்த்தாள். யாரோ சிலர் அருகிலிருந்த மற்ற மரங்களை வெட்டிக் கொண்டிருந்தார்கள். அவளுடைய நீண்டகால நண்பர்கள் இப்போது அந்த இடத்தில் இல்லை. ஆனால் அவள் தன் நம்பிக்கையை இழக்கவில்லை. ஏனென்றால் அவளுக்குத் தெரியும், இன்னும் சிலர் மரங்களை உண்மையாக நேசிக்கிறார்கள், அவற்றை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்ததை செய்கிறார்கள். அந்த நல்ல உள்ளம் கொண்ட குழந்தைகளால்தான் காருண்யாவின் கதைகள் தொடர்ந்து வாழும். என் அன்பு குழந்தைகளே, காருண்யா உங்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறாள். மரங்களை நேசியுங்கள். நிறைய மரங்களை நடுங்கள். வயதான மரங்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மரமும் எண்ணற்ற கதைகள் நிறைந்த ஒரு உயிருள்ள பொக்கிஷம்.
காருண்யா இன்னும் கம்பீரமாக நின்று கொண்டு இருக்கிறாள். காற்றில் தன் கிளைகளை மெதுவாக அசைக்க, விதவிதமான பறவைகள் இனிய இசை பாட, மழை அவளுக்கு உற்சாகம் தர. அவள் உங்களுக்காக காத்திருக்கிறாள், ஒரு புதிய, அழகான கதையைச் சொல்வதற்காக. என் செல்லக் குழந்தைகளே, இந்த அழகான கதையை பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. அடுத்த முறை நீங்கள் ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்தால், அதன் கிளைகள் ஒரு மெல்லிய புன்னகையோடு உங்களிடம் சொல்லும், நானும் காருண்யாவைப் போலவே உனக்காக ஒரு கதையைச் சொல்லக் காத்திருக்கும் மரம்.